நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் ரவி TDS துக்ளக் வாசகர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ அண்ணாமலை அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கார் சார், தமிழகத்துல சீர்கற்றக்கூடிய சட்ட ஒழுங்கு பிரச்சனை சம்பந்தமாக. அதுல குறிப்பிட்டிருக்கிறது இனி நாங்கள் பொறுத்திருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு. அதை எதிர் எதை எதிர்பார்க்கலாம் சார் பாஜக இருந்து?
இப்ப நடந்துட்டு இருக்கிற இந்த கத்தி குத்து அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அந்த டாக்டர் விஷயத்தை தவிர மற்றது எல்லாமே ஏதோ ஒரு தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளின் மூலமாக வருது. ஆஹ் இன்னைக்கு அந்த வக்கீல் விஷயத்துல கூட அது மாதிரி தான் சொல்லப்படும்.
ம்.
ஸோ ஒரு தனிப்பட்ட காரணங்களுக்காக ஒரு கொலையோ கொள்ளையோ அல்லது ஜேப்டியோ அல்லது ராகிங்கோ நடக்குது அப்படின்னு சொன்னா அதை வந்து எந்த ஒரு சட்ட ஒழுங்கு ஆணையராலையும் தீர்க்க முடியாது. ஆனா இப்படி செய்யறவங்க கடுமையான தண்டனை அனுபவிச்சிருக்காங்க அப்படின்னு வந்ததுன்னா தான் உங்களுக்கு வந்து அந்த எண்ணமே இல்லாம போகும். தப்பு செய்யணுங்கிற ஒரு எண்ணம், கொலை செய்வதுங்கிறது வந்து சாதாரணமா நடக்கக்கூடிய ஒரு விஷயமே கிடையாது.
ம்.
ரொம்ப அசாதாரணமான ஒரு மனநிலை, சுத்தமா விரக்தியினுடைய உச்சகட்டத்துக்கு போகும்போது தான் இதெல்லாம் நடக்கும். ஆனா அந்த மருத்துவ விஷயத்துல நடந்தது முட்டாள்தனம், அபத்தமானது. அதுக்கு நியாயம் கற்பிப்பது அதை விட முட்டாள்தனம்.
ம்.
அவர் வந்து டீஸ் பண்ணிட்டாரு, அவர் வந்து சரியா பதில் சொல்லல, கோபமா பேசிட்டாரு அப்படின்னு எல்லாம் நீங்க முடிவெடுப்பீங்க அப்படின்னா துரைமுருகன் ஐயாவுக்கும் ரஜினி ஐயாவுக்கும் கோபமா தான் விவாதம் நடந்தது. நாளைக்கு காலைல ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வெட்டிப்பாங்களா? அந்த மாதிரி எதுவும் கிடையாது.
ம்.
ஸோ இது வந்து எங்க தப்பு வருதுன்னா, ஒரு மிகப்பெரிய பாரதத்தின் ஒரு தலைவர், அந்த தலைவரை கொலை செய்திருக்கிறார். அந்த கொலை செய்வதற்கு உடந்தையாகவோ ஊக்கமாகவோ அல்லது உள்ளே ஒருத்தர் இருந்திருக்காரு, அவரை நீங்க வந்து கட்டிப்பிடிச்சி ஒரு முதலமைச்சர் வரவேற்பீங்கன்னு சொன்ன உடனே அது வீழ்ச்சியினுடைய உச்சகட்டத்துக்கு வந்துடும்.
ம்.
தப்பு பண்ணவன முதலமைச்சர் கட்டி இணைத்து கூட்டிட்டு வர்றாரு. அப்ப அவன் தவறா சித்தரிக்கப்பட்டானா? அவன் வந்து வேணும்ட்டே அந்த வழக்குல வந்து இணைக்கப்பட்டானா?
ம்.
அப்ப அத்தனை நீதிமன்றங்களும் முட்டாள்களா? அப்படிங்கிற அந்த இதுல இருந்து எல்லாமே தொடங்குது. இதுக்கு பக்கத்துல உங்க போதை வேற, உங்களுடைய சகவாசம் சரியில்லை, நீங்க சிறுபான்மையினருங்கிற பேர்ல வாக்கு வங்கிகளை உருவாக்குவதற்காக சில தவறுகளை செய்யறீங்க, கனிம வளத்தை ஒரு சிறுபான்மையிட்ட விடுறீங்க, போதையையும் ஒரு சிறுபான்மையிட்ட விடுறீங்க. இது தமிழ்நாடு பூரா ஒரு போதை அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்ததுன்னா முட்டாள்தனமா இருக்கும்.
ம்.
டாஸ்மாக் கொண்டு வரணும்னு ஜெயலலிதா அம்மா முடிவு பண்ணதுக்கு நியாயமான பல காரணங்கள் இருக்கு. அதுல சரக்கு அவ்வளோ கேவலமா முட்டாள்தனமா ஒரு ஒரு பாத்ரூம் கிளீனிங் ஆசிடுக்கு இணையா நீங்க தயாரிச்சு கொடுப்பீங்க அப்படின்னு சொன்னா புத்தி தடுமாறி தான் போயிட்டு இருக்கோம். ஏற்கனவே நாம் எல்லாரும் தனித்தனி தீவுகளா தான் வாழ்ந்துட்டு இருக்கோம்.
முன்னாடி நாலு பேர் உட்கார்ந்து இருந்தா ரெண்டு பேராவது ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிட்டு இருப்பாங்க. இப்ப நாலு பேர் ஒரு இடத்துல உட்கார்றாங்கன்னா நாலு பேரும் செல்போனை நோண்டிட்டு இருக்காங்க. அதுல அவங்க என்ன பாக்குறாங்க, அதுல இருந்து எங்க எதுக்கு சிரிக்கிறாங்க, எதுக்கு கோவப்படுறாங்க, எதுக்கு வருத்தப்படுறாங்க, எதுவுமே தெரியாது.
ம்.
ஸோ இந்த மாதிரி நிலைமையெல்லாம் முன்ன மேற்கத்திய நாடுகள்ல இருந்தது. திடீர்னு ஒருத்தன் வருவான், பட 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 படன்னு ஒரு நாற்பது பேரை சுட்டுட்டு போயிடுவான். எதுக்கு சுட்டான்னு அவனுக்கும் தெரியாது. செத்தவனுடைய வாழ்க்கையெல்லாம் நிர்மூலமாயிடும்.
ம்.
மிகப்பெரிய ஏணியில உச்சகட்டத்துக்கு வரும்போது தள்ளி விடுற கதையா வரும். இதெல்லாம் மேற்கு நாடுகள்ல நடந்துட்டு இருந்தது. இங்க நடப்பதற்கு காரணம் போதை. ஆனால் அதற்கு பின்னாடி இருக்கிற காரணம் இந்தியர்கள் சாவடிக்கப்பட வேண்டும், இந்துக்கள் இருக்கவே கூடாது. அப்பதான் இன்னொரு அறுபது எழுபது வருடத்துல நாம இதை பிரிட்டிஷ் காலனியாக மாற்ற முடியுங்கிற மிகப்பெரிய ஓசோன் லேயர்ல இருந்து சின்ன சின்னதா சின்ன சின்னதா சின்ன சின்னதா வட்ட செயலாளர் வரைக்கும் இது வர்றதுங்கிறது தான் ஆபத்தான ஒரு விஷயம்.
ம்.
அதனாலதான் அண்ணாமலை வந்து இதை கோபமா பிரதிபலிச்சுட்டு இருக்காரு. இது இதனுடைய இதனுடைய இது ரொம்ப ஜாஸ்தி, இந்த ஸ்பெக்ட்ரம்னுடைய பீச் ரொம்ப ஜாஸ்தி. இது பல இடங்கள்ல கண்ட்ரோல் பண்ணி தான் கொண்டு வர முடியும். அதைத்தான் அவர் உங்களுக்கு வலியுறுத்துறாரு.
இல்ல, இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் அண்ணாமலை இங்க தமிழகத்தில் இல்லாதனால பாஜக ஒரு தொய்வடைந்தது போல ஒரு தோற்றம் இருக்கே சார்.
இல்ல, அது ஒரு அனுமானங்க.
ம்.
எப்போதுமே நீங்க ஒரு பாஜக அப்படிங்கிற ஒரு கட்சியையும் திமுக மாதிரியான கட்சியையும் நீங்க கம்பேர் பண்ணவே கூடாது.
ம்.
பாஜக அப்படிங்கிறது வந்து தனிநபர் கட்சி இல்லை. மோடி என்பவர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இரண்டுக்கு முன்னாடி யாருன்னு கூட உங்களுக்கு தெரியாது.
ம்.
அதற்கு முன்னாடி அத்வானி, அதுக்கு முன்னாடி வாஜ்பாய், அதற்கு முன்னாடி ஜெயபிரகாஷ் நாராயணன், அதற்கு முன்னாடி கோல்வார்கர், சாவார்கர் அப்படின்னு இது வந்து ஒரு பெரிய மலை. இதுல வந்து நீங்க வந்து ஒருத்தர் இருந்தார் இல்லை அப்படிங்கிறதுனால வித்தியாசம் வரும்னு நான் எடுத்துக்க மாட்டேன். ஆனா அண்ணாமலையோட இம்பாக்ட் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு கோவிட் டாக்டர் மாதிரி ஒரு செயல்படுறது தான்.
ம்.
வெறும் டாக்டர் இல்லை, சர்ஜரி பண்ண காசு வாங்கின அப்படிங்கிற மாதிரி, அல்லது சர்ஜரி பண்ண உயிரை காப்பாத்தின அப்படிங்கிற மாதிரியான விஷயம் இல்லை.
ம்.
அவர் வந்து நெட்வொர்க் பேலன்ஸை தெல்ல தெளிவா பண்ண ஒரு பல கேள்விகள் கேட்கிறார். உங்களை குற்றம், உங்க மேல குற்றம் சாட்டணும்னா அவர் உடனே வாங்க எழுதி கொடுங்க, ஆஹ் இனி நாதார் இனி போக்கிரி அப்படின்னு பேசிடுறவர் இல்லை.
ம்.
யாரு என்ன பிரச்சனை, உங்களுக்கான ரூட் யாரு, நீங்கள் யாருக்கு கையாள இருக்கீங்க, இவ்வளவு பெரிய பெரிய விஷயத்த தெரிஞ்சுக்காம அண்ணாமலை எந்த விஷயத்துக்குள்ளேயும் வந்ததே கிடையாது. அரைவேக்காடுத்தனமாக எங்கேயுமே அவர் வந்தது கிடையாது. ஸோ அவர் இல்லை அப்படிங்கிறது உண்மையிலேயே ஒரு பாதிப்பு தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா கட்சி செயல்பட்டு கொண்டுதான் இருக்கு, செயல்பட்டு கொண்டுதான் இருக்கு, அதுல எந்த மாற்றமும் இல்லை. பத்து வருடங்களாக தமிழக பத்திரிகைகளை நீங்க குற்றம் சாட்டுவீங்க அப்படின்னு சொன்னா, அதிமுக அரசு இருக்கும்போது சின்ன சின்ன பிரச்சனைகளை கூட தமிழ்நாடு சார்ந்தா பேசிட்டு இருந்தது, மத்திய அரசு சார்ந்து பேசவே இல்லை.
ம்.
ஆனா இப்போ ஒரு மூணு வருடமா நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, ஒன்னா அதிமுகவை பத்தி ஏதாவது பேசுது, அப்படி இல்லைன்னா இந்த இடத்துக்கு
ம்.
மத்திய அரசு சம்பந்தமாக போயிட்டு உங்களுக்கு ஒரு இம்பேலன்ஸ்டாகவே ஒரு பொசிஷனை கிரியேட் பண்ணிட்டு இருக்கு. அவன் எழுப்புற குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்றதே ஒரு வேலையா இருக்கு. என் வீடை நான் சுத்தமா வைத்துக்க முடியல, என் வீடை நான் ஒட்டடை அடிக்க முடியல, என் வீட்டுல நான் வந்து ரிப்பேர் செய்ய முடியல. காரணம், நான் மற்ற விஷயங்களுக்கு பதில் சொல்றதுலே என்னுடைய நேரம் போகுது. இதுதான் அரசியல்னு நீங்க சொன்னீங்கன்னா அந்த அரசியல் பிஜேபிக்கு தேவையில்லை. அந்த ரொம்ப தெள்ள தெளிவா இருக்கு.
இல்ல, தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருடம் தான் சார் இருக்கு. ஆனா அதிமுக திமுக எல்லாம் பாத்தீங்கன்னா முதல்வர் ஸ்டாலினுக்கு கலாய்வுலாம் சென்றுட்டு இருக்காரு. அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் இந்த போல திமுகவும் ஒரு லைம் லைட்ல கொண்டு வந்துட்டாங்க சார். ஆனா பாஜக வந்துட்டு இந்த உறுப்பினர் சர்க்கிளே இன்னும் இருக்காங்க. ஒரு பொதுக்கூட்டமா இருக்கட்டும், ஆர்ப்பாட்டமா இருக்கட்டும், பொதுவெளியில் தெரியாத மாதிரி தானே சார் இருக்கு.
உறுப்பினர் சேர்க்கைங்கிறது வந்து பாஜகவை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் அதுதான் நடக்கும்.
ம்.
இன்னைக்கு இல்ல, ஆண்டாண்டு காலமாக அப்படித்தான்.
ம்.
அது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டா ஏதோ சும்மா உட்காந்துக்கிட்டு கதை விடுற விஷயங்கள் கிடையாது. அது வந்து அது ஒரு முக்கியமான வேலை, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால மக்கள் பிரச்சனை ஏதாவது பேசப்படாமல் இருக்கிறதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப உதாரணத்துக்கு ஆசிரியர் படுகொலை, உடனே நாம வந்து அதை சட்ட ஒழுங்கு பிரச்சனைன்னு பேசுவோம்னு போனா அந்த அம்மா நாலு மாதம் தான் அங்க வேலை செஞ்சிருக்கு. அங்க ஒரு பரதேசி அந்த அந்த பெண்ணை தொடர்பு தொடர்பு கொண்டு பின்தொடர்றான், ஆஹ் ஒரு முட்டாள்தனமான ஒரு வேலையை செய்யறான். இதுல நான் என்னத்தை பேசணும்? யாரை குற்றம் சொல்வது? அந்த அப்பாவி பெண்ணை குற்றம் சொல்லணுமா? அந்த பள்ளியை குற்றம் சொல்லணுமா? எதுவுமே முடியாது. அல்ல அந்த அவ பாக்குறதுக்கு நல்லா இருந்தாலே அது குற்றம் சொல்லணுமா? எதுவுமே இல்லை. அந்த பையனை பெத்தவங்க வேணா நாண்டுகிட்டு சாகலாம், வேற என்ன பண்ண முடியும்? அவனை அவனை திருத்துறதுக்கான முயற்சிகளும் அந்த பெற்றோர் பாவம் எடுத்திருப்பாங்க. அதை மீறி அவன் சுத்துறான். ஏன்? உங்களுடைய அந்த என்டையர் அந்த சீதோஷண நிலையே இந்த போதையினாலும் மற்றதுனாலும் பாதிக்கப்பட்டிருக்கு. இந்தியர்கள் சாக வேண்டும், இந்துக்கள் சாக வேண்டும், வாழவே கூடாது அப்படிங்கிற திட்டப்பணியோட தான் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப என்ன இது? இந்த அரசியலை நான் என்னன்னு பண்ணணும்? இது என்ன தினத்தந்தியில வர்ற செய்திகள் விஷயமா கள்ளக்காதல் கள்ள தொடர்புன்னு உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறதுக்கு இல்ல. நாட்டுக்கு என்ன தேவையோ அதை ஒழுங்கா பண்றாங்க. இப்ப பிப்டி சிக்ஸ்டீன்த் பினான்ஸ் கமிஷனுக்கு பிஜேபியில இருந்து ஒரு அறிவிக்கை தெளிவா வந்திருக்கு. ஐயா இப்படித்தான் ஐயா இருந்தது, நாற்பத்தி ரெண்டு சதவீதம் தான் முன்னாடி வந்தது, நாற்பத்தொரு சதவீதம் தான் போன வருஷம் வந்தது, இந்த வருஷம் நீங்க ஐம்பது பர்சன்ட் கேக்குறீங்க, இது தப்பு, உங்களுக்கு ஐம்பதுன்னு தான் வருது, ஆனா நீங்க டைரக்ட் டாக்ஸை வச்சுக்கிட்டு பேசுறீங்க, தப்பு. மூணாவது உங்களுக்கு ஐம்பதுன்னு தான் அலாட் பண்ணிருக்கு, மீதி இருக்கக்கூடிய ஐம்பதுலயும் நாற்பத்தொன்னு சதவீதம் உங்ககிட்ட வந்துருது. அந்த இருபத்தொன்பது சதவீதத்தை எப்படி கொடுக்கணும்னு பினான்ஸ் கமிஷன் ஒரு ஆறு மைய பிரச்சனையும் எட்டோ ஒன்பதோ மற்ற பிரச்சனைகளை வச்சு முடிவு பண்ணுது. நீங்க அதை பலப்படுத்துங்க, வேலை முடிஞ்சது. நீங்க கடன் மேல கடன் வாங்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னா தனிநபர் கடன்ல இருந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் அங்க இம்பாக்ட் இருக்கு. நீங்க திசை திருப்புறதுக்காக நான் குடும்ப கட்டுப்பாடு பண்ணேன், அதனாலதான் நீ வந்து என்ன பழி வாங்குற அப்படின்னு நீங்க பேசுறீங்க. பத்தாவதுக்கு உத்தரப்பிரதேசல எல்லாம் இஷ்டத்துக்கு குழந்தை பெற்றுக்கிட்டான், அதனாலதான் நீங்க கொடுக்குறீங்கன்னு பேசுறீங்க. அதே மோடி வந்து தேர்தல்ல குழந்தை பெற்றுக்கிறவங்க எல்லாம் பிரச்சனை அப்படின்னு சொன்னா அதை முஸ்லீம்க்கு திசை மாத்தி விடுறீங்க. இந்த மாதிரியான கேவலமான அரசியல் எல்லாம் வாய்ப்பே கிடையாது. அதை பிஜேபி பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது.